வருங்கால தமிழக முதல்வர், புரட்சி தமிழர், கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட அஇஅதிமுக சார்பில் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் திருமங்கலம் மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் முழுவதும் உள்ள நீதிமன்றங்களில் இன்று ஐயா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. வரும் கடந்த 4 ஆண்டு ஆட்சிகளிலே திமுக ஆட்சியிலே பொதுமக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிகள் கூட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. ஒசூரிலே நீதிபதி ஒரு வழக்கறிஞர் ஒருவரை நீதிமன்றம் முன்பாக வெட்டி கொலை செய்துவிட்டனர். ஒரு மதுரையிலே நீதிமன்றத்திலே கஞ்சா வழக்கில் தண்டனை பெற்ற குற்றவாளி நீதிபதி பார்த்து மிரட்டும் அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடைந்துள்ளது. இந்த நிலை மாறிட வரும் 2026 மீண்டும் ஐயா எடப்பாடி ஆட்சி அமைய வேண்டும். அவர் ஆட்சி அமைந்தால் பொதுமக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் அமையும் என வழக்கறிஞர் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.